Top ten budget cars. ரூபாய் ஐந்து லட்சம் பட்ஜெட்டில் இத்தனை கார்களா? பட்ஜெட் விலையில் டாப் டென் கார்கள் பட்டியல். இந்தியாவில் ஐந்து லட்சம் ரூபாய்க்கு குறைவான விலையில் தற்போது நிலையில் மிகச் சில கார்களே கிடைக்கிறது. இருப்பினும் இந்த பட்டியலில் சிறந்த மைலேஜ் மற்றும் பயன்பாட்டை தரும் டாப் டென் கார்களின் பட்டியலை காணலாம். முதலாவது Maruti Suzuki Alto K ten. இந்தியாவின் மிகவும் பிரபலமான பட்ஜெட் கார் இது. இதன் ஆரம்ப விலை சுமார் மூன்று புள்ளி ஒன்பது ஒன்பது லட்சம். லிட்டருக்கு சுமார் இருபத்தி நாலு புள்ளி மூன்று ஒன்பது கிலோமீட்டர் மைலேஜ் தருவதால் முதல் முறை கார் வாங்குபவர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். Maruti Suzuki S Presso mini S U V போன்ற தோற்றம் கொண்ட இந்த கார் இளைஞர்களை அதிகம் கவர்கிறது. இதன் ஆரம்ப விலை நாலு புள்ளி இரண்டு ஆறு லட்சம். இது சுமார் இருபத்தி நாலு முதல் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் தரக்கூடியது மற்றும் ஓட்டுவதற்கு மிகவும் எளிதானது. ஸ்டைலான தோற்றம் மற்றும் நவீன வசதிகள் கொண்ட கார் என்றால் அது ரெனால்ட் குவிட். இதன் விலை சுமார் நாலு புள்ளி ஆறு ஒன்பது லட்சத்திலிருந்து தொடங்குகிறது. டச் ஸ்கிரீன் இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் போன்ற பல வசதிகள் இதில் உள்ளன. அடுத்ததாக டாடா டியாகோ. பாதுகாப்பிற்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்களில் டாடா டியாகோவை தேர்ந்தெடுக்கலாம். இதன் ஆரம்ப விலை நாலு புள்ளி ஒன்பது ஒன்பது லட்சம். சிறந்த கட்டுமானம் மற்றும் கையாளுமை இதன் பலம். அடுத்ததாக மாருதி சுசுகி செலிரியோ. அதிக இடவசதி மற்றும் சிறந்த மைலேஜ் விரும்பும் குடும்பங்களுக்கு இது ஏற்றது. இதன் பேஸ் வேரியன்ட்கள் சுமார் நாலு புள்ளி ஒன்பது ஒன்பது லட்சம் என்ற விலையில் கிடைக்கிறது. அடுத்ததாக மாருதி சுசுகி வேகனார். இந்தியாவின் டால் பாய் கார் என்று அழைக்கப்படும் இது அதிக உயரமானவர்களுக்கு வசதியாக இருக்கும். இதன் ஆரம்ப விலை சுமார் ஐந்து லட்சம் வரம்பில் தொடங்குகிறது. அடுத்ததாக பஜாஜ் கியூட். இது ஒரு குவாட்ரி சைக்கிள் வகையை சார்ந்தது. சிறு குடும்பங்கள் நகர பயணத்திற்கு பயன்படுத்தலாம். இதன் விலை சுமார் மூன்று புள்ளி ஆறு ஒன்று லட்சம். இதன் மைலேஜ் ஒரு கிலோவுக்கு சிஎன்ஜிக்கு நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக Maruti Suzuki Tour H one. ஆல்டோவின் வர்த்தக ரீதியான பதிப்பான இது பட்ஜெட்டில் கார் தேடுபவர்களுக்கு ஒரு வாய்ப்பாக அமைகிறது. இதன் விலை சுமார் நாலு புள்ளி எட்டு லட்சம் ஆகும். அடுத்ததாக Citroen C three. Citroen C three காரின் சில பேஸ் மாடல்கள் அவ்வப்போது வரும் சலுகைகள் மூலம் ஐந்து முதல் ஆறு லட்சம் வரம்பில் கிடைக்கக்கூடும். இதன் பிரீமியம் தோற்றம் பலரை ஈர்க்கும். உங்களுக்கு புதிய காரை விட பெரிய கார் தேவைப்பட்டால் ஐந்து லட்சம் பட்ஜெட்டில் நல்ல நிலையில் உள்ள பயன்படுத்தப்பட்ட Maruti Suzuki Swift, Hyundai i ten அல்லது ஹோண்டா அமேஸ் போன்ற கார்களை தாராளமாக தேர்வு செய்யலாம்.